வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக விஜயா டிசைன் டிசைனாக அலப்பறை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றா அன்னதானம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பெரியவரை கூட்டிக்கிட்டு முத்து அங்கே வர்றாரு. அங்கே அம்மாவும் பார்வதியத்தையும் இருக்கிறத பார்த்துட்டு அவரும் அங்கே சாப்பிட உட்கார்றாரு. விஜயா ரொம்பவே அக்கறையாக ஒவ்வொருத்தருக்கும் கேட்டு கேட்டு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வரும்போது முத்து உட்கார்ந்துருக்கதை பார்த்துடுறாங்க. ஒரு இலையில சாப்பாடு வைக்க போன அவங்க கையை அப்படியே அந்தரத்துல நிக்க திகைச்சு போய் பார்க்குறாங்க. வைங்கம்மா, உங்க கையால எப்ப சாப்பிட்டேன் இல்ல சாப்பிட்ருக்கனான்னு கூட எனக்கு தெரியலம்மா. சின்ன வயசுலயே பாட்டி வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க. ரொம்ப நாள் ஆசைம்மா உங்க கையால சாப்பிடணும்னு. வீட்டில் தான் நடக்க போறதில்ல, இங்கேயாவது நடக்கட்டுமே, வைங்க வைங்கம்மான்னு கேட்குறாரு முத்து. இதை கேட்டு விஜயா நொறுங்கி போறாங்களோ இல்லையோ, பார்வதி நொறுங்கி போயிடுறாங்க. முத்து, நீ ஏன்பா இங்கே வந்து உட்காந்துருக்கன்னு கேட்குறாங்க. அத்தை, இங்கே இருக்கிற எல்லாருமே மனுஷங்க தானே அத்தை, பசிக்குதுமா சாப்பாடு வைங்கம்மாங்கிறாரு முத்து. விஜயாவோட கையில் இருக்க கரண்டி அப்படியே சாய அந்த சாப்பாடு முத்து இலையில விழுது. இன்னும் கொஞ்சம் வைங்கங்கிறாரு. முத்து முகத்துல அப்படி ஒரு பரவசம், அவ்வளோ ஒரு சிரிப்பு ஒரு முகத்துல. விஜயா அப்படியே ரோபோட் மாதிரி செஞ்சிட்டு இருக்காங்க. சாம்பார் சாம்பார் ஊத்துங்கிறாரு முத்து. ஆ ஊத்துங்க அப்படின்னு அவர் கேட்க விஜயா ஊத்திக்கிட்டு இருக்காங்க. பார்வதி அதையும் வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. அடுத்ததான் முத்து சாப்பிட ஆரம்பிக்காம கூட்டு பொரியல்னு கேட்க அங்க சப்ளைக்கு வேலைக்கு வச்சிருந்த இன்னொரு ஆள் கொண்டு வந்து கொடுக்குறாரு. முத்து அவங்க அம்மாவையே பார்த்துக்கிட்டே அப்படியே சாதத்தை பசைஞ்சு சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. அபிராமி அபிராமின் பாடலை அவ்வளவுதான். விஜயா அப்படியே இறுகி போய் நின்றுகிட்டு இருக்க ஹெல்ப்பர் கொண்டு வந்து கொடுத்த பேக்ல இருந்து அப்பளத்தை எடுத்து வைக்கிறாங்க. முத்து இதுவரையிலும் சாப்பாட்டையே பார்த்ததில்லாத மாதிரி அப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அவரு பக்கு பக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்க டக்குன்னு பொறையேறிடுது. அங்க நின்றுருக்க விஜயா அவங்களையும் அறியாம தலையில தட்டுறதுக்கு கையை நீட்டுறாங்க. முத்து கண்கள்ல கண்ணீரோட இருமிக்கிட்டே அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. பார்வதி பதறி போய் தண்ணி குடிப்பாங்கிறாங்க. மெதுவா சாப்பிடுங்கிறாங்க பார்வதி. ஒன்றும் இல்ல அத்தை, வாழ்க்கையில சில சந்தோஷமான விஷயங்களை மொத தடவை அனுபவிக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல அப்படின்னு ரொம்ப எக்ஸைட்டடா சொல்லிட்டு இருக்காரு. முத்து தண்ணி எடுத்து குடிக்க விஜயா அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்வதி தான் நெகிழ்ந்து போய் நிக்கிறாங்க. தண்ணியை குடிச்சிட்டு நிமிர்ற முத்து, அத்தை சாப்பாடு சூப்பரா இருக்கு அத்தை, அம்மா பரிமாறினதுல இன்னும் டேஸ்ட் ஆயிடுச்சு அத்தை அப்படின்னு சொல்லிக்கிட்டே மறுபடியும் சாப்பிட ஆரம்பிக்கிறாரு. விஜயா ஒண்ணுமே பேசாம அங்கிருந்து வந்து கொஞ்ச தூரம் திரும்பி நின்னுக்க பக்கத்துல வர்ற பார்வதி, உன் கையால ஒரு வாய் சாப்பிட்டதுக்கே எவ்வளவு சந்தோஷப்படுறான் பாரு முத்து, உன் கையால சாப்பிட்ட ஞாபகமே இல்லைன்னு சொல்றான், எனக்கே கண் கலங்கிடுச்சு விஜயா அப்படின்னு பார்வதி சொல்ல அப்படியே பட்டம் மரம் மாதிரி நிற்கிற விஜயா அவனுக்கு பரிமாறினதை வீடியோ எடுத்தியான்னு கேட்குறாங்க.
எல்லாத்தையும் கரெக்டா எடுத்துட்டேன்னு காரியத்துல கண்ணா இருக்காங்க பார்வதி. அவன் பேசுனதையும் அவனுக்கு நான் பரிமாறினதையும் வெட்டி தூக்கி எரிஞ்சிரு அப்படின்னு விஜயா சொல்ல, என்ன விஜயா இப்படி சொல்றேன்னு அதிர்ச்சியா கேக்குறாங்க பார்வதி. ஏய், இப்ப நாம தெரியாத ஆளுங்களுக்கு சாப்பாடு போடுறோம். இப்ப என் பையனையும் உட்கார வச்சு சாப்பாடு போட்டா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? ஏதோ செட்டப் பண்ண மாதிரி தெரியாது. அப்புறம் அதனால டாக்டர் பட்டம் கிடைக்காம போயிடக்கூடாது, அதை வெட்டி எடுத்துடுங்கிறாங்க விஜயா. என்னமோ போ, ஆனா முத்துவ உன் பையன்னு சொன்னியே, அது வரைக்கும் சந்தோஷங்கிறாங்க பார்வதி. ஓ, அப்படி வேற சொல்லிட்டோமான்னு யோசிக்கிறாங்க விஜயா. அவங்க அங்க இருந்து அப்படியே திரும்பி பார்க்க முத்து ரொம்பவே விறுவிறுப்பா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வீட்டுல அண்ணாமலையும் கிருஷும் செஸ் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ஒரு பக்கம் சுறுசுறுப்பா பார்த்துட்டு இருக்க, இன்னொரு பக்கம் விஜயா உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அங்க வர்ற ரவி, அப்பா அந்த சிப்பாய் வச்சு குதிரையை வெட்டுங்கப்பாங்கிறாரு. கரெக்டா சொன்னேன்னு அந்த மூவை கிளியர் பண்றாரு அண்ணாமலை. உடனே கிருஷ் உங்க குதிரைய நான் வெட்டி எடுத்துட்டேன்னு அடுத்த காயினை தூக்கிடுறாரு. இதோ பாருடா அப்படின்னுட்டு ரவியை முறைக்கிறாரு அண்ணாமலை. உன் பேச்ச போய் கேட்டேன் பாரு அப்படின்னு அண்ணாமலை நொந்துக்க, அங்க நிக்கிற ஸ்ருதி ரவியை முறைச்சிட்டு, ஏன் ரவி ஒரு சின்ன பையன் அங்கிள் கூட விளையாடுறான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணாம அங்கிளுக்கு ஐடியா பண்ணி சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இவனா சின்ன பையன் ரொம்ப நல்லா விளையாடுறான், நான் தான் இவன்கிட்ட தோத்துக்கிட்டு இருக்கேங்கிறாரு அண்ணாமலை. ஸ்ருதி, ரவி, கிருஷ் மூணு பேரும் சந்தோஷமும் பெருமையுமா சிரிக்கிறாங்க. அப்போ ரூம்குள்ள இருந்து ரோஹிணியும் மனோஜும் வர்றாங்க. அப்பா உங்களுக்கு செஸ் கூட விளையாட தெரியுமான்னு கேக்குறாரு மனோஜ். ஏய், அப்பா தான் நல்லா விளையாடுவாரு, சின்ன வயசுல எனக்கே அவர் தானே சொல்லி கொடுத்தாருங்கிறாரு ரவி. அப்படியா, எனக்கு அப்படி ஒண்ணு ஞாபகம் இல்லையேங்கிறாரு மனோஜ். நல்ல விஷயம் எதுவுமே உனக்கு ஞாபகம் இருக்கிறது இல்லையே அப்படின்னு செம பஞ்சு கொடுக்குறாரு அண்ணாமலை. தாத்தா இன்னொரு மேட்ச் விளையாடலாமான்னு கேக்குறாரு கிரிஷ். மறுபடியும் என்னைய தோக்கடிக்கவா அப்படின்னு அண்ணாமலை கேட்க கிரிஷ் இருக்கிறாரு. உடனே ரவி பக்கம் திரும்பி, ரவி வேணா பாரு, இவனை செஸ்ல பெரிய போட்டியிலெல்லாம் ஜெயிக்க போறான், நல்லா விளையாடுறான்னு அண்ணாமலை சொல்ல, கிரிஷோட பார்வை அப்படியே லைட்டா ரோஹிணி பக்கம் போகுது. ஆமா, இதெல்லாம் ஒரு விளையாட்டு, இதுல இவன் ஜெயிச்சிட்டான்னு வேற பெருசா பேசுறீங்க அப்படின்னு விஜயா மட்டம் தட்டி பேச ரோஹிணியோட முகம் சுருங்கி போயிடுது. அப்ப கிரிஷ் கூட நீங்க விளையாடுறீங்களாமா அப்படின்னு ரவி கேட்க, ரவி முதல்ல இந்த காயின் பேரெல்லாம் தெரியுமான்னு கேளு, இதெல்லாம் விளையாடுறதுக்கு மூளை வேணும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல விஜயா அவ்வளவுதான் பயங்கர கடுப்பாயிடுறாங்க. ஆமா, இங்க என்ன தவிர எல்லாருக்கும் கிலோ கணக்குல இருக்கு, எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பீங்கன்னு வெடுக்குன்னு எழுந்து போறாங்க அங்கிருந்து. அவங்க வர்ற வேகத்தை பார்த்து வேகமா ரோஹிணியை பயந்து ஒதுங்கிக்கிறாங்க. மாமா காஃபின்னு கொண்டு வந்து மீனா கொடுத்துட்டு இருக்க, முத்து வீட்டுக்குள்ள வர்றாரு. அவரு இன்னும் அந்த பரவசத்துல இருந்து வெளியே வரவே இல்லை. அப்பா அப்பான்னு கத்திட்டு வர்றாரு. வாப்பா முத்து அப்படின்னு அவரு முத்துவை பார்க்க, அப்பா இன்னைக்கு என் வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயம் நடந்துச்சுப்பா அப்படின்னு ரொம்ப பரபரப்பா சொல்ல, என்ன விஷயம்டான்னு கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா இதுவரையில என் வாழ்க்கையிலேயே நடக்காத ஒரு விஷயம் நடந்துச்சுப்பா, என்னன்னு சொல்லு பாப்போம் அப்படின்னு முத்து கேட்க, என்னன்னு நீ சொன்னா தானேடா எனக்கே தெரியும் அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, மீனா நீ சொல்லு என்னன்னு பாப்போம் அப்படிங்கிறாரு முத்து. என்னங்க இன்னொரு கார் வாங்க போறீங்களான்னு மீனா கேக்குறாங்க. அட இல்ல மீனா, அதான் ஏற்கனவே கார் இருக்குல்ல, அப்புறம் எப்படி வாழ்க்கையிலேயே நடக்காத விஷயம்னு சொல்ல முடியும், இது அதை விட பெரிய விஷயம் அப்படின்னு முத்து ரொம்ப எக்ஸைட்டட் ஆயிட்டு இருக்க, அதை விட பெரிய விஷயமா அப்படின்னு மீனா யோசிக்க, என்ன இவனுக்கு ஏதாவது பெருசா கிடைச்சிருக்கா என்ன அப்படிங்கிற மாதிரி மனோஜும் ரோகிணியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ரவி நீ சொல்லுன்னு முத்து கேட்க, என்ன கார்டிவெல்லாம் மொத்தமா கட்டி முடிச்சிட்டியான்னு கேக்குறாரு அவரு. அட போடா நீ வேற, வா என் வாழ்க்கையில எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, டியூ கட்டுறதெல்லாம் ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கிற, இது அதுக்கும் மேலடா அப்படின்னு முத்து க்ளூ கொடுக்க உடனே தவங்குட்டையை சொஞ்சிட்டு யோசிக்கிறாரு ரவி. அதுக்கும் மேலன்னா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டே இருக்க, போடா பலக்குரலு நீ சொல்லுங்கிறாரு முத்து. அதுக்கும் மேலன்னா ஏதாவது லாட்ரி அடிச்சிருக்கான்னு கேக்குறாங்க. நம்ம ஊர்ல ஏதுமா லாட்ரி எல்லாம், நீ வேற, இது அதுக்கும் மேலன்னு ஸ்ருதிக்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு முத்து. மீனா இவரை பத்தி உங்களுக்கு தான் முழுசா தெரியும், உங்களால ஏதாவது கெஸ் பண்ண முடியுதா அப்படின்னு ஸ்ருதி கேட்க, இவரை பத்தி தினமும் ஒவ்வொரு விஷயமா புதுசா தெரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன், இப்ப அவர் எதை சொல்றாருன்னு எனக்கும் தெரியலன்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போது ரூம்ல இருந்து மறுபடியும் விஜயா வெளியில வர்றாங்க. அப்படி என்னடா பெரிய விஷயம் நடந்துருச்சு, இல்ல என்கிட்ட எதுவும் சொல்லாம ஏதாவது படிச்சு பாஸ் பண்ணிட்டியா அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அட என்னப்பா நீ வேற, காலம் போன காலத்துல இதுக்கு மேல படிச்சு நான் போய் டிகிரி பாஸ் பண்ண போறேனா, நமக்கும் படிப்புக்கும் எல்லாம் ரொம்ப தூரம்ப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு வழியா நான் கண்டுபிடிச்சிட்டேன்ப்பா அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்ன என்ன சொல்லு அப்படின்னு ரொம்ப ஆசையா கேக்குறாரு முத்து. யாராவது உன் கார்ல வந்த பேசஞ்சர் லம்பா ஒரு அமௌண்ட்டை விட்டுட்டு போயிருப்பாங்க, அதை எடுத்துட்டு வந்திருக்க, அதானே அவ்வளவு சந்தோஷம் அப்படின்னு அவரோட புத்திக்கு ஏத்த மாதிரி கேக்குறாரு மனோஜ். முத்துவோட முகம் அப்படியே சுண்டி போயிடுது. அது எப்படிரா உன்னால மட்டும் இப்படியெல்லாம் யோசிக்க முடியுது அப்படின்னு முத்து கேட்க, அது வரல சந்தோஷமா நாம கண்டுபிடிச்சிட்டோம்னு நினைச்ச மனோஜோட மூஞ்சி சுண்டக்கா மாதிரி ஆயிடுது. அவரு அப்படி ஒண்ணு அடுத்தவங்க பணத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓடுறவர் இல்ல. கார்ல வர்றவங்க ஒரு சின்ன பொருளை விட்டுட்டு போனாலும் எவ்வளவு தூரமா இருந்தாலும் அதை தேடி கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றவரு அப்படின்னு மீனா கவுண்டர் கொடுக்க, விடு மீனா, அவன் புத்தி அவ்வளவுதான், வேற எப்படி யோசிக்கும். டேய் பணம் இருந்தா மட்டும் வாழ்க்கையில சந்தோஷம் வந்துடாதுடா, எனக்கு நடந்ததெல்லாம் அதுக்கும் மேலடா அப்படிங்கிற முத்து, பார்லர் அம்மா நீ சொல்லு பாப்போன்னு கேக்குறாரு. ஐயோ இவன் என்ன திடீர்னு நம்ம பக்கம் திரும்பிட்டான் அப்படின்னு யோசிக்கிற ரோஹிணி, இப்பெல்லாம் நிறைய டிரைவர்ஸ் ஃபாரின்ல போய் ஒர்க் பண்றாங்க, அங்கேயே போய் ஒரு 10 வருஷம் வேலை பார்த்து சம்பாதிச்சுட்டு அப்புறம் இங்க வந்து பிசினஸ் ஏதாவது பண்ணி செட்டில் ஆயிடுறாங்க. அது மாதிரி நீங்களும் போக போறீங்களா அப்படின்னு மலேசியா மருமகள் கேட்க முத்துவுக்கு சப்புன்னு ஆயிடுது. பாத்தியா மீனா, என்ன எங்கேயாவது அனுப்புறதுலயே குறியா இருக்கு பார்லர் அம்மா அப்படின்னு முத்து சொல்ல, எனக்கு என்ன நீ கேட்ட நான் சொன்னேங்கிற மாதிரி முகத்தை வச்சுக்கிறாங்க ரோகிணி. ரொம்ப நேரமா யோசிச்சு அப்ப ஏதாவது புதுசா பிசினஸ் ஆரம்பிக்க போறியா அப்படின்னு ரவி கேட்க, ஆ நான் கண்டுபிடிச்சிட்டேங்கிறாங்க ஸ்ருதி. ஆ ஆ அப்படின்னு முத்து ஆர்வமா திரும்ப, உங்ககிட்ட ப்ராப்ளம் பண்ணிக்கிட்டு இருந்த சீதாவோட ஹஸ்பண்ட் அருண் உங்ககிட்ட வந்து சாரி சொல்லிட்டாரு, நீங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்க அதானே அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அவனாவது என்கிட்ட வந்து சாரி சொல்றதாவது, உங்க யாருக்குமே எதுவுமே தெரியல, இது என் வாழ்க்கையிலேயே நடந்த முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்றேன், அப்ப கூட உங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியல, இத எல்லாருமே தப்பா தான் சொல்றீங்க அப்படின்னு முத்து சொல்ல, இதுக்கு மேலெல்லாம் எங்களால புதுசா யோசிக்க முடியாது அப்படின்னு அண்ணாமலையை அசால்ட்டா முடிச்சுட, என்னன்னு நீங்களே சொல்லுங்கன்னு கேக்குறாங்க மீனா. அப்பா நான் இன்னைக்கு அம்மா கையால சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ அப்படின்னு ரவி, ஸ்ருதி, மீனா 3 பேரும் பார்த்துட்டு இருக்க, அண்ணாமலை சாஞ்சு உட்கார்ந்திருந்தவர் அப்படியாங்கிற மாதிரி நிமிர்ந்து உட்கார்ந்து பாக்குறாரு. அவரு அங்க இருந்தபடியே அப்படியே விஜயாவை பார்க்க, ஐயோ இவன் என்ன இதை ஒரு விஷயம்னு வீட்டுல வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு விஜயா பார்க்க, முத்து ஒரே புன்னகையோட அவங்க அம்மாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மனோஜும் ரோஹிணியும் கூட திகைப்போட பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா சொல்ற அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அப்பா அம்மா பரிமாறி நான் இன்னைக்கு சாப்பிட்டேன்ப்பா அப்படின்னு மேல் வரிசை பல்லு மொத்தமும் தெரிய சிரிக்கிற முத்து அவங்க அம்மாவை பாக்குறாரு. மறுபடியும் ஆளுக்கு ஒரு ரியாக்ஷனோட எல்லாரும் முத்துவையும் விஜயாவையும் மாறி மாறி பாக்குறாங்க. அம்மா வந்து உனக்கு பரிமாறினாளா அப்படின்னு அண்ணாமலை நம்ப முடியாம கேட்க, ஆமாப்பா இன்னைக்கு நான் அம்மா கையால சாப்பிட்டேன்ப்பா, எனக்கு நினைவு தெரிஞ்சதுல இருந்து நான் அம்மா கையால சாப்பிட்டதே இல்லப்பா, நம்ம வீட்டுல அவங்க சமைக்கும் போது கூட மத்தவங்களுக்கெல்லாம் வைப்பாங்கப்பா, ஆனா என்னை கண்டுக்கவே மாட்டாங்க, ஆனா இன்னைக்கு எனக்கு முதல் தடவையா நடந்திருக்குப்பா, இது என் வாழ்க்கையில நடந்த பெரிய விஷயம் தானேப்பா அப்படின்னு குணா கமலாவே மாறி சொல்லிக்கிட்டு இருக்காரு முத்து. மெல்ல திரும்பி விஜயாவை பாக்குறவரு, நான் வீட்டுல தானே இருந்தேன், நீ அவனுக்கு சாப்பாடு பரிமாறவே இல்லையே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, இல்லைங்க பார்வதி அப்படின்னு விஜயா ஏதோ ஆரம்பிக்கிறாங்க. ஆ புரியுதத்த, பார்வதி ஆண்டி வீட்டுக்கு இவர் போயிருப்பாரு, அங்க அத்தை பரிமாறிப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு மீனா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்ல வர, இல்ல இல்ல நான் ஒரு அன்னதானத்துக்கு ஏற்பாடு பண்ணி இருந்தேன், அதை ஏற்பாடு பண்ணினது பார்வதி தான், அங்க எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன், இங்க அவனும் வந்தான், பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்டான், அங்க எல்லாருக்கும் பரிமாறுன, இவனுக்கும் பரிமாறுன, அவ்வளவுதான். அதை என்னமோ பெருசா சொல்லிக்கிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு விஜயா அதுக்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லை, ஏதோ பார்வதிக்கு ஹெல்ப்புக்காக போன மாதிரி ஒரு பில்டப் கொடுத்து முடிக்கிறாங்க. முத்து இன்னும் அதே பரவசத்தோட அப்படியே சிரிச்சுக்கிட்டு இருக்க, அவ்வளவுதானா? டேய் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாடா அப்படின்னு மனோஜ் கேட்க, இல்லாதவனுக்கு தான் அதெல்லாம் பெரிய விஷயமா தெரியும்னு நினைக்கிற முத்து, டேய் உனக்கு இதெல்லாம் பெரிய விஷயமா தெரியாதுடா, ஏன்னா அம்மா உனக்கு இது வரைக்கும் சாப்பாடு பரிமாறாம இருந்ததே கிடையாது அப்படின்னு முத்து சாதாரணமா சொல்லிட, முத ஆளா விஜயா முத்துவை பாக்குறாங்க. எல்லாரும் முத்துவை ஒரு மாதிரி ஏக்கமும் பரிதாபமுமா பாக்குறாங்க. அப்பா எனக்கு இது பெரிய விஷயம் தானேப்பா, நான் சின்ன பையனா இருந்ததுல இருந்து அம்மா கையில சாப்பிட்டதே இல்லப்பா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, மீனா முதற்கொண்டு எல்லாருமே அவரை பரிதாபமா பாக்குறாங்க. ஆனா அதுக்காக நான் எத்தனையோ நாள் ஏங்கி இருந்திருக்கேன்ப்பா. ஸ்கூல்ல எல்லாம் பசங்களோட அம்மா வந்து அவங்களுக்கெல்லாம் ஊட்டி விடுவாங்கப்பா, நான் மட்டும் தனியா சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன்ப்பா. பசங்கள்லாம் என்கிட்ட வந்து கேட்பாங்கப்பா, ஏன்டா உங்க அம்மா வரலையான்னு. எனக்கு அப்பெல்லாம் என்ன சொல்றதுன்னே தெரியாதுப்பா, அழுக அழுகையா வரும், ஏன் நமக்கு மட்டும் அம்மா வந்து சாப்பாடு ஊட்டலன்னு. அப்ப நான் பாட்டி வீட்லயே இருந்தேன்ல, அதனால அம்மா கையால சாப்பிட எனக்கு கொடுத்து வைக்கலப்பா. ஆனா இன்னைக்கு அம்மா கையால சாப்பிட்டது எனக்கு எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமாப்பா? அது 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 ஒரு குழந்தை முத தடவை எழுந்திருச்சு நிற்கும் போது அதுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குல்லப்பா. வாழ்க்கையில முத தடவை நாம ஒரு விஷயம் பண்ணிட்டோன்னு அந்த மாதிரி இருந்துச்சுப்பா அப்படின்னு முகம் முழுக்க செவக்க, கண்கள்ல கண்ணீரும் உதட்டுல சந்தோஷமுமா முத்து ரொம்ப பரவசமா சொல்லிக்கிட்டு இருக்க, என்ன இதுங்கிற மாதிரி பாக்குறாங்க விஜயா. அவரோட முகத்துல கண்ணு ரெண்டும் தான் அவ்வளோ பெருசா பளிச்சுன்னு தெரியுது. அவரு அதே பரவசத்தோட கண்ணீரோட அவங்க அம்மாவை பார்க்க, அவங்க எப்பவும் போல எதுவும் பேசாம அமைதியா இருக்கமா லைட்டா திரும்புறவங்க மறுபடியும் ஒரு உணர்ச்சி குவியலோட முத்துவை பாக்குறாங்க. உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் கண்ணில் ரத்தம் வடியுமடின்னு மீனாவோட கண்ணிலையும் கண்ணீர் வழிய ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரம் முத்துவைய பாத்துக்கிட்டு இருக்க விஜயா அங்கிருந்து போயிடுறாங்க. மீனாவும் முன்னாடி வந்து நின்னுகிட்டு இருக்க, மீனா நீங்க சொன்னது சரிதான், முத்துவை பத்தி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கு அப்படின்னு ஸ்ருதியை ரொம்ப ஆச்சரியமா சொல்றாங்க. டேய் இதுக்கு தான் இவ்வளவு பில்டப் கொடுத்தியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு நினைச்சேன். நீ சின்ன வயசுல ஒழுங்கா இருந்திருந்தா அம்மா உன்னை நல்லா பாத்திருக்க போறாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் அண்ணா நான் ஒரு நல்ல விஷயம் நடந்துருச்சேன்னு சந்தோஷத்துல இருக்கிறேன், தேவையில்லாம எதையாவது பேசி வாங்கி கட்டிக்காத அப்படின்னு சந்தோஷமும் எரிச்சலும் கலந்த குரல்ல சொல்றாரு முத்து. ஓ அப்படின்னு முத்து சொல்ல, மனோஜ் நீ வா அப்படின்னு கேடி ரோஹிணி கேன மனோஜ் கூட்டிக்கிட்டு அங்கிருந்து போறாங்க. அவனோட சந்தோஷத்தை அவன் நல்லபடியா அனுபவிக்கிட்டோன்னு ரவியும் ஸ்ருதியும் அவங்க ரூமுக்கு திரும்பிடுறாங்க.
மீனா முத்து பக்கத்துல வந்து அவங்க தோலத்தோட முத்து திரும்பி பாக்குறாரு. வார்த்தையால பேசாம ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறாங்க. அடுத்து மீனா கிருஷ கூட்டிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வர அவரு கதவு திறந்துட்டு உள்ளர ஓடி வந்து பாட்டி அப்படின்னு கூப்பிட, எப்படிப்பா இருக்கேன்னு கேக்குறாங்க அவங்க பாட்டி. நல்லா இருக்கேன் பாட்டி, உங்களுக்கு அடிபட்டது சரியாயிடுச்சா அப்படின்னு கிருஷ் கேட்க, ஆ சரியாயிடுச்சுங்கிறாங்க அவங்க பாட்டி. சிஸ்டர் எப்படி இருக்காங்கன்னு முத்து கேட்க, யாருன்னு கேட்குறாங்க அவங்க. ஆ உங்க வீட்டில் இருக்க எல்லாரும் தான் அப்படின்னு முத்து சொல்ல, ஏங்க என்ன விளையாடிக்கிட்டேங்கிறாங்க மீனா. இவங்கள பார்க்க வந்தா வேற யாரை பத்தி கேட்பாங்க அப்படின்னு முத்து கேட்க, அதை டாக்டர் வந்து சொல்லுவாங்கங்கிறாங்க சிஸ்டர். அப்படியா சரி அப்படிங்கிற முத்து கிருஷோட பாட்டியை பார்க்க ஆரம்பிக்க, அம்மா இப்ப உடம்பு பரவாயில்லையான்னு மீனா கேக்குறாங்க. ஆ பரவாயில்லம்மா, இப்ப கொஞ்சம் என்னால அசைய முடியுது, நடக்கவும் செய்யறேன், நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாட்டி சொல்ல, முத்து மீனா ரெண்டு பேருமே கொஞ்சம் சந்தோஷமா சிரிக்கிறாங்க. ரொம்ப நல்லதுமா அப்படின்னு மீனா சொல்ல, சரி நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் டிஸ்சார்ஜை பத்தி கேட்டுட்டு பில்லெல்லாம் என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு முத்து சொல்ல, சரிங்கன்னு தலையாட்டுறாங்க மீனா. சாப்பிட்டீங்களாமான்னு மீனா கேட்க, இல்லம்மா பசிக்கலங்கிறாங்க பாட்டி. சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது, இப்பதான் உடம்பு சரியாயிட்டு வருது, நான் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வர்றேன் அப்படின்னு மீனா வெளியே போக, மீனா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே கிருஷ் ஓடி வந்து மீனாவோட கையை பிடிச்சிக்கிட்டு, ஆன்ட்டி எனக்கு ஆப்பிள் ஜூஸ் வேணுங்கிறாரு. சரி கிருஷ் வாங்கிட்டு வரேன்னு மீனா போக, நானும் வர்றேன் ஆன்ட்டிங்கிறாரு கிருஷ். இல்ல கிருஷ், பாட்டி தனியா இருப்பாங்கல்ல, நீ பாட்டி கூட பேசிக்கிட்டு நான் வாங்கிட்டு சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு மீனா சொல்ல, சரின்னு கிருஷ் உள்ளர வர்றாரு. மீனா வெளியில போறாங்க. கிருஷ் நாளைக்கு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் சரியா அப்படின்னு பாட்டி கேட்க, இல்ல பாட்டி எனக்கு மீனா ஆண்டி வீடு தான் பிடிச்சிருக்கு, நான் அங்கேயே இருந்துக்கிறேன், நான் உங்க கூட வரமாட்டேன், நம்ம வீட்டுல யாருமே இல்ல, இங்க தாத்தா பாட்டி அங்கிள் ஆன்ட்டி எல்லாருமே இருக்காங்கங்கிறாரு கிருஷ். அப்புறம் ஸ்ருதி ஆண்டி இருக்காங்கல்ல, அவங்க எனக்கு பாட்டெல்லாம் சொல்லி தர்றாங்க, அவங்க என்கிட்ட எப்படிலாம் விளையாடுறாங்க தெரியுமா, எனக்கு அங்க ஜாலியா இருக்கு, நான் அங்கேயே இருந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு கிறிஸ் கெஞ்சலா கேட்க, ஏக்கமா பாத்துக்கிட்டு இருக்க பாட்டி, உங்க அம்மா திட்டுவாடாங்கிறாங்க, நீ அம்மா கிட்ட சொல்லு பாட்டி, நான் அம்மா கூடவே இருக்கேன், டெய்லி அம்மாவை பாக்குறேன், அங்கதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்கிறாரு கிரிஷ். நம்ம வீட்டுல இருந்தா எனக்கு ரொம்ப போர் அடிக்கும், நான் இங்க ஹாப்பியா இருக்கேன் பாட்டி, ப்ளீஸ் பாட்டி அப்படின்னு கிரிஷ் கெஞ்சலா கேட்க, முடிவு இருக்கிற இடத்துல நான் இல்லையேடா அப்படின்ற மாதிரி கலங்கி போய் பாக்குறாங்க பாட்டி. சரி நான் அம்மா கிட்ட பேசுறேன், நீ அங்கேயே இருக்கலாம் சரியா அப்படின்னு அவங்க கண்ணீரோட கேட்க கிரிஷ் சரின்னு தலையாட்டுறாரு.
மீனா சாப்பாட்டு பார்சலோட வர்றாங்க. ஏய் கிரிஷ், இந்த நீ கேட்ட ஆப்பிள் ஜூஸ் அப்படின்னு நீட்ட thanks ஆண்டின்னு குதிச்சிட்டு வாங்கிக்கிறாரு கிரிஷ். அம்மா உங்களுக்கு சாப்பாடு இதுல இருக்கு, எடுத்து கொடுக்குறேன், சாப்பிட்றீங்களான்னு மீனா கேக்குறாங்க. இல்லம்மா, அதை அங்கேயே வச்சுட்டு நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மாங்கிறாங்க. அப்போ முத்து சில பேப்பர்ஸை கையில வாங்கிக்கிட்டு, அம்மா நான் எல்லாம் பேசிட்டேம்மா, அவங்களும் எதுவும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணிடலான்னு சொல்லிட்டாங்கம்மா, நான் பில்லையும் வாங்கிட்டேன், நாளைக்கு காலையில வந்து உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டிட்டு போகும்போது அப்படியே பில்லையும் கட்டிடுறேம்மாங்கிறாரு முத்து. ஆ முத்து, பில்லை நானே கட்டிடுறேன்னு அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணி கடகடன்னு அங்க வர்றவங்க திறந்திருந்த கதவு வழியா உள்ளர முத்தும் மீனாலாம் இருக்கதை பார்த்துட்டு அப்படியே பயங்கரமா பிரேக் அடிச்சு நிக்கிறாங்க. உடனே அவங்களுக்கு அடுத்த டோர் இருக்குல்ல, அது வழியா உள்ளர வந்து ஒட்டு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என் பொண்ணு பணம் அனுப்பியிருக்காப்பா, நானே பில்லை கட்டிடுறேன்னுட்டு இருக்காங்க பாட்டி. அப்புறம் நீங்க டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு அப்புறம் தனியாலாம் ஒன்றும் இருக்க வேணாமா, உங்க கூடவே ஆள் இருந்து பாத்துக்கணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, நீங்க நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, கொஞ்ச நாள் அங்க இருந்து உங்களுக்கு உடம்பு சரியானதுக்கு அப்புறம் போய்க்கலாம் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க, என்ன இவன் என் மொத்த குடும்பத்தையும் வீட்டுக்கு கொண்டு வர பாக்குறான் அப்படின்னு ரோஹிணி யோசிச்சுட்டு இருக்க, என்னம்மா யோசிக்கிறீங்கன்னு கேக்குறாரு முத்து. அதெல்லாம் வேணாம் முத்து, நான் பாத்துக்கிறேங்கிறாங்க பாட்டி. அம்மா இப்பதான் உங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாய்கிட்டு இருக்கு, வீட்டு வேலையெல்லாம் எப்படி தனியா பாப்பீங்க, டாக்டர் உங்களை வெயிட்டெல்லாம் தூக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, நீங்க எங்க கூட வந்துருங்க, நான் உங்களை பாத்துக்கிறேன் அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு இருக்கா. ஐயோ இதுங்க ரெண்டும் சமூக சேவை பண்ண நான் தானா கிடைச்சேன் அப்படின்னு ரோஹிணி நொந்து போய் பார்த்துட்டு இருக்க, இல்ல இல்லம்மா வேண்டாம், நீங்க இந்த அளவு பண்ணினதே பெரிய விஷயம், என் உடம்பு இப்ப நல்லாவே சரியாயிடுச்சு, நான் சமாளிச்சுக்கிறேன், நாங்க எங்க வீட்டுக்கே போயிடுறோங்கிறாங்க பாட்டி. அம்மா நீங்க எங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாதுன்னு இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது, ஆனா எங்களுக்கு எந்த கஷ்டமும் கிடையாது, கிரிஷ் இப்ப எங்க வீட்டுல இருக்க ஒரு பையன் மாதிரி ஆயிட்டான், அதனால இப்ப நீங்களும் எங்க வீட்டுல ஒரு ஆள் தான், சரியா, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க முதல்ல அப்படின்னு முத்து சொல்ல, இல்லப்பா அதுன்னு பாட்டி ஏதோ சொல்ல வர, அம்மா அப்படின்னு முத்துவும் மீனாவும் ஒரே குரல்ல கூப்பிடுறாங்க. நீங்க எந்த காரணமும் சொல்லாதீங்கம்மா, எங்க கூட நீங்க வந்துதான் ஆகணும். உங்களை தனியா கண்டிப்பா நாங்க விட மாட்டோம், நீங்க எங்களை திட்டினா கூட பரவாயில்லங்கம்மா, நாங்க உங்களை கூட்டிட்டு தாம்மா போவோம் அப்படின்னு முத்து உரிமையும் பிடிவாதம்மா சொல்ல, ஐயோன்னு தலையில கைய வச்சுக்கிறாங்க ரோகிணி. அம்மா கொஞ்ச நாள் எங்க கூட வந்து இருங்க, உடம்பு நல்லா தேர்னதுக்கு அப்புறமா உங்க வீட்டுக்கு போயிடுங்கன்னு மீனாவும் சொல்ல, ஆ அப்படின்னு முத்துவும் தலையாட்டுறாரு. பாட்டி அமைதியா இருக்க, ஐயோ இவங்க வேற சரி வர்றேன்னு ஏதாவது தலையாட்டி வச்சு தொலைச்சிடக்கூடாதே அப்படின்னு ரோகிணி பரிதவிச்சு போய் பார்த்துட்டு நிக்கிறாங்க. சரி மீனா, நான் என் பொண்ணுகிட்ட பேசிட்டு என்னன்னு சொல்றேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஐயையோ அப்படின்னு ரோகிணி பார்த்துட்டு இருக்க, சரி பேசுங்க, ஆனா ஒண்ணு கண்டிப்பா நீங்க எங்க கூட தான் வரணும், இல்லைன்னா நான் உங்க பொண்ணுகிட்ட பேசுறேங்கிறாரு முத்து.
அவ்வளவுதான், ரோஹிணிக்கு தூக்கி வாரி போடுது. இவன் என்ன எந்த பக்கம் போனாலும் அணை கட்டுறான் சேன்னு நிக்கிறாங்க ரோஹிணி. சரிங்கம்மா, கிருஷுக்கு கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் வாங்கணும், உங்களை பார்த்து விசாரிச்சுட்டு போலான்னு தான் அப்படியே வந்தோம். நாங்க போயிட்டு நாளை காலையில வந்து உங்களை கூட்டிட்டு போறோம் அப்படின்னு மீனா சொல்ல, டேய் கிருஷு பாட்டிக்கு பை சொல்லு அப்படின்னு சொல்ல, பாய் பாட்டிங்கிறார் அவரு. அங்க யாரையும் தொல்லை பண்ண கூடாது, ஒழுங்கா அங்கிள் ஆன்டி சொன்னதை கேட்டு நடந்துக்கணும் சரியா அப்படின்னு பாட்டி சொல்ல, அப்படியே நடந்துக்கிறேன் பாட்டி அப்படின்னு கிருஷ் வேகமா தலையாட்டுறாரு. அதெல்லாம் அவன் சமத்து குழந்தைதாம்மா, நாளைக்கு வீட்டுக்கு வர போறீங்கல்ல நீங்க, அப்ப பாத்துக்கோங்க அப்படின்னு மீனா சொல்ல, சரிம்மா இவனை பாத்துக்கோங்க அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. ஆ சரிங்கம்மா, நாளைக்கு வர்றோன்னு முத்து கிருஷை எடுத்துக்கிறாரு. வரோம்மா அப்படின்னு ரெண்டு பேரும் கிருஷோட கையை பிடிச்சிக்கிட்டு வெளியே கிளம்புறாங்க. அவரும் பைப்பாட்டின்னு கிளம்பிட்டாரு. எல்லாமே கையை மீறி போய்கிட்டு இருக்கே, நான் என்ன நினைக்கிறது என்ன சொல்றதுன்னு பார்த்துட்டு இருக்காங்க பாட்டி. அவங்க போயிட்டாங்கன்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ரோஹிணி அவங்க அம்மா ரூம்குள்ள நுழையிறாங்க. அடுத்த கதவை திறந்து பார்த்துட்டு அவங்க அங்க இருந்து சுத்தமா கிளம்பிட்டாங்கன்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அம்மா கிட்ட வர, வா கல்யாணிங்கிறாங்க அவங்க அம்மா. நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்கன்னு அவங்க சொல்லிட்டு இருக்க, எனக்கு தெரியும், எல்லாத்தையும் நான் கேட்டேன், அப்பவே நான் வந்துட்டேன், அவங்க இங்க இருந்ததுனால உள்ளர வர முடியல அப்படின்னு வெறுப்பா சொல்லிக்கிட்டு இருக்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணுங்கிறாங்க அவங்க அம்மா. என்ன, அவன் உன்னை எங்க வீட்டுக்கு கூப்பிட்டானே அதானே, அதுங்களுக்கு வேற வேலையே இல்லை, அதுங்களுக்கே அங்க தங்குறதுக்கு ரூம் இல்ல, இதுல ஊர்ல இருக்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கொஞ்சம் கூட ஈவு இரக்கமே இல்லாம நாக்குல நரம்பு இல்லாம பேசுறாங்க ரோகிணி. நாளைக்கு அவங்க இங்க வரும்போது அவங்க கூட வர முடியாதுன்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பிடுங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, அவங்க அம்மா கொஞ்சம் பயத்தோட, அது இல்லடி நான் சொல்றேன்னு கோவப்படாத, கிருஷுக்கு உங்க வீட்டுல இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, நானும் இத்தனை வயசு வரைக்கும் அவனை வளர்த்துருக்கேன், ஆனா அவன் இவ்வளவு சந்தோஷமா இருந்ததை ஒரு நாள் கூட பார்த்ததில்ல, அந்த புள்ள முகத்துல இப்பதான் சிரிப்பே வருது, நான் வர சொன்னாலும் அவன் உன் கூட தான் இருப்பேங்கிறான், அவன் இருக்க வேண்டிய வீடும் அதுதானே, உன் கூட இருக்கிறது தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு, அதனால அவன் அங்கேயே இருக்கட்டும்ங்கிறாங்க பாட்டி. என்னம்மா விளையாடுறியா அப்படின்னு ரோகிணி கேட்க, கிருஷ் வளர்ந்துட்டான் கல்யாணி, ஒரு வயசு வரைக்கும் தான் பசங்க நாம சொல்றத கேட்பாங்க, அவனுக்கு இப்ப விவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இனிமே அவன் கேட்கிற கேள்விக்கு உன்னால பதில் சொல்ல முடியாம இருக்க முடியாது அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு இருக்க, இப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு சொல்ல வர்ற அப்படின்னு கேட்க, நீ பேசாம உன் வீட்டுல உண்மையை சொல்லிடு, அதான் உனக்கும் நல்லது, நான் இப்படி பேசுறேன்னு தப்பா எடுத்துக்காத, நான் கடைசி வரைக்கும் போராடுறது உனக்காகத்தான், நான் உன்னை பெத்தவடி, நீ நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைப்பேன், அவங்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி நீயே உண்மையை சொல்லிடுன்னு அப்படியே ரோஹிணியோட கையை மெல்ல தொடுறாங்க அவங்க அம்மா. வெடுக்குன்னு உதறி விடுறாங்க ரோஹிணி. பயங்கர கடுப்போட திரும்பிக்கிறாங்க. மண்டே ப்ரோமோவில் கிரிஷ், மீனா, முத்து மூணு பேரும் பாட்டி இருந்த ரூம் கதவை திறந்துட்டு உள்ளர வர்றாங்க. எங்க ஆளை காணோம் அப்படின்னு ரெண்டு பேரும் அதிர்ச்சியா பாக்குறாங்க.
இங்கே தானே இருந்தாங்க அப்படின்னு மீனா கேட்க அங்கே பெட்டு எம்டியா இருக்கு. உடனே கிருஷ கூட்டிட்டு ரெண்டு பேரும் வெளியே வேகமாக ஓடி வர்றாங்க. சிஸ்டர், அந்த ரூம்ல ஒரு அம்மா இருந்தாங்கல்ல, அவங்க எங்க அப்படின்னு கேட்க அவங்க நேற்று நைட்டே போயிட்டாங்களே அப்படின்னு சிஸ்டர் சொல்றாங்க. முத்துவும் மீனாவும் கிருஷ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து உண்மையை சொல்லிட, இவனை நம்ம தலையில கட்டிட்டு இவன் பாட்டி உஷாரா எங்கேயோ ஓடி போயிட்டா, காலையில எல்லார்கிட்டையும் போறேன்னு சொல்லிட்டு போனவன் திரும்ப வந்து இங்க உட்கார்ந்துருக்கானா, எனக்கு என்னமோ எல்லாருமா சேர்ந்து திட்டம் போட்டு பண்ணின மாதிரியே தெரியுது அப்படின்னு விஜயா அண்ணாமலை கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்க கிருஷுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்க மீனா அதிர்ச்சியோட பாக்குறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.